Hi friends, I am Tipu from Dubai, உங்கள் ஆண்ட்ராய்டு சூப்பர் ஸ்டார்ஸ் பக்கத்துலேருந்து. இப்போ நம்ம என்ன ஒரு அருமையான ஒரு ட்ரிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ வாட்ஸ்அப்பில் இமேஜ் இமேஜஸ் அதாவது பிக்சர் மெசேஜஸ் அனுப்பும்போது சாதாரணமாக ஒரு ஒரு நண்பர் உங்களுக்கு பிக்சர் மெசேஜ் அனுப்பியிருக்காரு. அதை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த பிக்சர் வந்து DOWNLOAD பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பிளர் ஆட்டு, ஐ மீன் நான் காட்டித்தரேன். இப்போ இதாக இருக்குது இந்த பிக்சர். உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்காரு. அதை நீங்கள் DOWNLOAD பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பிக்சர் மெசேஜ் இப்படி தான் இருக்கும், பிளராக இருக்கும், அதாவது மங்கலாக இருக்கும். அது DOWNLOAD பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும், அதை வந்து தெளிவான ஒரு பிக்சர் மெசேஜ் ஆட்டு இப்படி மாறும். மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், சரியா? இது வந்து சாதாரணமாக ஒரு ஒரு நண்பர் வந்து ஒரு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிக்சர் மெசேஜ் அனுப்பக்கூடிய ஒரு மெத்தட். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து என்னென்னா, அதே பிக்சர் மெசேஜ் DOWNLOAD பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ப்ரிவியூ, அதாவது மங்கலாக இருக்குல்ல, அந்த மங்கலாக இருக்கிறது வந்து வேற ஒரு பிக்சர் ஆட்டும். அது DOWNLOAD பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அது ஆக்சுவலாக அந்த ஒரிஜினல் பிக்சர் வேறு மாதிரியும் செட் பண்ண மாதிரி ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கு தான் சொல்கிறோம். அந்த சாஃப்ட்வேர் DOWNLOAD பண்ண லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கிறேன். வழக்கம் போல் அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஃபைவ் செகண்ட் வெயிட் பண்ணதுக்கப்புறம் Android super stars dot net website open ஆகும். அதில் குறிப்பிட்ட வீடியோ கீழே நான் சாஃப்ட்வேர் DOWNLOAD பண்ணுற லிங்க் நான் கொடுத்துருப்பேன். அதில் நீங்கள் அதுலேருந்து நீங்கள் சாதாரணமாக DOWNLOAD பண்ணிக்கலாம். இப்போ அந்த சாஃப்ட்வேர் பற்றி நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த சாஃப்ட்வேர் நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ரெண்டே ரெண்டு காலம் தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா original image and preview image. Original இமேஜில் நம்ம வந்து அவங்க DOWNLOAD பண்ணதுக்கு அப்புறம் என்ன இமேஜ் நம்ம அவங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுல வந்து நம்ம ஒரிஜினல் இமேஜ் செலக்ட் பண்ணணும். அதில் நீங்கள் உங்கள் கேலரிலேருந்து ஒரிஜினல் இமேஜ் நான் வந்து ஒரு பேய், அதாவது டெவிலோட ஃபோட்டோ நான் செலக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி அவங்க DOWNLOAD பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பிளர், அதாவது மங்கலை கட்டும்ல, அந்த மங்கலை காட்டுற இமேஜ் அவங்களுக்கு எப்படி தெரியணும் அப்படின்றதுக்காக நான் வந்து என்னுடைய கேலரிலேருந்து ஒரு பிக்சர் செலக்ட் பண்ணுறேன். அதில் வந்து தமன்னா தமன்னாவோட பிக்சர் செலக்ட் பண்ணுறேன். அதாவது அவங்க DOWNLOAD பண்ணதுக்கு அப்புறம் ஒரிஜினல் இமேஜ் வந்து ஒரு பேயோட பிக்சரும், DOWNLOAD பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து அவங்களோட ப்ரிவியூ வந்து அந்த பிக்சரோட ப்ரிவியூ வந்து மங்கலை கட்டும்ல, அது வந்து தமன்னாவோட பிக்சருமா செலக்ட் பண்ணுறாங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு share with WhatsApp, share with வாட்ஸ்அப்பில் நான் வந்து கொடுத்த உடனே உங்களுக்கு எந்த நண்பர் கூட அந்த பிக்சர் ஷேர் பண்ணணுமோ அந்த நண்பரோட கான்டாக்டை நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து என்னோட இன்னொரு ஏர்டெல் நம்பர் இருக்குது. அந்த ஏர்டெல் நம்பரில் வந்து நான் என்னோட ஏர்டெல் நம்பரை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதில் வந்து கீழே கொஞ்சம் இமே வாட்ஸ் வேர்ட்ஸ் எழுதிருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒன்று போட்டுடுங்க. இப்போ ஹாயின்னு போட்டுடுங்க. ஹாயின்னு போட்டுக்கிட்டு சென்ட் கொடுங்க. சென்ட் கொடுத்துட்டிங்கன்னா எனக்கு இன்னொரு நம்பருக்கு அந்த பிக்சர் வந்து சென்ட் சென்ட் லோடிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து லோடிங் சென்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், என்னோட இன்னொரு மொபைல்லேருந்து நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் எடுத்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். சரியா, வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இது என்னோட இன்னொரு மொபைலு. இந்த மொபைலை நான் வந்து வாட்ஸ்அப்பில் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். வாட்ஸ்அப் நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் வந்து நான் இதோ இருக்குது என்னோட ஒரு இன்னொரு ஏர்டெல் நம்பர். அந்த ஏர்டெல் நம்பரில் வந்து நான் அனுப்பின பிக்சர் தான் நான் எடுத்து காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா இது கீழே பார்த்தீங்கன்னா ப்ரிவியூ வந்து தமன்னாவோட பிக்சர் காட்டுது. சரியா, நல்லா பார்த்துருங்க. நான் ஹாய் அடித்த மெசேஜ் இதோ இருக்குது. ப்ரிவியூ வந்து தமன்னாவோட பிக்சர் காட்டுது. நான் அதை DOWNLOAD பண்ணுறேன். DOWNLOAD பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேயோட பிக்சர் காட்டும். பார்த்துட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பேயோட பிக்சர் காட்டுது. இது வந்து <laughs> நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன். இதை வந்து இமேஜை வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணுறது, அதாவது ஒரு ஆளை வந்து எப்படி ஏமாத்துறது, வாட்ஸ்அப்பில் இமேஜ் சென்ட் பண்ணி அப்படி ஏமாத்துறது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். DOWNLOAD பண்ணி இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். எப்படி DOWNLOAD பண்ண நான் சொல்லி தந்துக்கிட்டேன்.
வீடியோக்கு மேலே நான் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா வந்து ஃபைவ் செகண்ட் வெயிட் பண்ணிட்டு ஸ்கிப் ஆட் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம Android super stars dot net website போகும். அதில் குறிப்பிட்ட வீடியோக்கு கீழே நம்ம லிங்க் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி ஃபைவ் செகண்ட் வெயிட் பண்ணிட்டு ஸ்கிப் ஆட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு DOWNLOAD ஆகும். சரியா? இதான் அவ்வளோ DOWNLOAD பண்ண ப்ரொசீஜர். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கவே இல்லைன்னா கமெண்ட் வந்துருங்க, நோ ப்ராப்ளம். ஓகே, நம்ம இன்னும் நல்ல ஒரு அப்ளிகேஷன் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அதே மாதிரி யூடியூப் லிங்க் வந்து நான் வீடியோ மேலே கொடுத்துருப்பேன். அந்த யூடியூப் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட யூடியூப் ஹோம் பேஜுக்கு போகும். அதில் வந்து சிகப்பு கலர் ரெட் ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நம்ம இன்னும் நல்ல ஒரு அப்ளிகேஷன் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை பை.